அனைவருக்கும் வணக்கம். Welcome to Elite cookware. இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பெஷல் டே என்னென்னா ஆடி ஆஃபரோட எண்ட் ஆஃப் the டேட்டுங்க. ஸோ நம்ம ஆடி மாதம் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு ஒரு ஒன் வீக் முன்னாடியே நம்ம ஆடி ஆஃபர் கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். ஆஃபர்னாலும் பர்சன்டேஜ் கொடுக்காம ஒரு ப்ராடக்ட்டை வந்து வாங்கும்போது அவங்களுக்கு வந்து இன்னொரு ப்ராடக்ட் ஃப்ரீயாகவே நம்ம கொடுத்தோம். ஸோ அந்த மாதிரி ஆஃபர் தான் நம்ம கொடுத்தோம். நம்ம மாதிரி ஈக்குவலான ஒரு பிக் சைஸில் வந்து நம்ம ஃப்ரீ ப்ராடக்ட் யாருமே கொடுத்துருக்க மாட்டாங்க. ஸோ குட்டி குட்டி பீசஸ் வந்து ஃப்ரீயாக கொடுப்பாங்க. நம்ம வந்து ஒரு பொருளுக்கு வந்து நீங்கள் நிறைய பேர் வாங்கியிருக்கீங்க, நம்ம எந்த மாதிரி ப்ராடக்ட்டுக்கு வந்து எந்த மாதிரி ப்ராடக்ட் வந்து ஃப்ரீயாக கொடுத்தோம் அப்படின்றது. ஸோ உங்களுக்கு வந்து அதில் எவ்வளோ சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருந்தாலும் கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் எந்த அளவுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆனீங்க, எந்த அளவுக்கு உங்களுக்கு ஹாப்பியாக இருந்துச்சு அப்படின்றதும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம ஆடி ஆஃபரோட எண்ட் ஆஃப் the டேட்டுங்க. இன்றைக்கி வந்து ஒரு பிக் ஆஃபர் நம்ம கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி கொண்டு வந்தாச்சு. என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா எல்லா பொருளும் வந்து என்னால் இந்த வீடியோஸில் வந்து கவர் பண்ண முடியல. அதனால் நீங்கள் இன்றைக்கி வாங்குகிற பொருளுக்கு வந்து என்ன ஃப்ரீ ப்ராடக்ட் வந்து கொடுக்குறனோ அது கண்டிப்பாக நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்குவீங்க. ஸோ அதுக்கு ஈக்குவலான வேல்யூவான ஒரு ப்ராடக்ட் தான் நம்ம ஃப்ரீயாக கொடுக்க போகிறோம். ஸோ இதில் வந்து இன்றைக்கி பார்க்க போகிற ப்ராடக்ட்டுக்கு வந்து கண்டிப்பாக அந்த ஃப்ரீ ப்ராடக்ட் இருக்குங்க. ஸோ அது போக இந்த வீடியோஸில் கவர் ஆகாத ஏதாவது உங்களுக்கு பிடிச்ச ப்ராடக்ட் இருந்ததுன்னா அதுக்கு என்ன ப்ராடக்ட் வந்து ஃப்ரீன்னு வந்து நீங்கள் வாட்ஸ்அப்பில் கேட்டு டெக்ஸ்ட் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா எல்லா ப்ராடக்ட்டும் வந்து இந்த வீடியோஸில் என்னால் கவர் பண்ண முடியல. இன்றைக்கி வந்து நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது வந்து பவாலி செட்டுங்க. இதில் ஆறு பீசஸ் இருக்குது. இதனுடைய ஸ்டோரேஜ் பர்பஸ்க்கு என்ன பர்பஸ்க்கு யூஸ் பண்ணுறோம், அதே சமயம் பார்த்திங்க அப்படின்னா இதனுடைய கெப்பாசிட்டி எல்லாமே நம்ம லாங் வீடியோவில் டீட்டெயிலாக சொல்லியிருக்கிறோம். தேவைப்படுறவங்க முன்னாடி நீங்கள் போய்ட்டு லாங் வீடியோவில் செக் பண்ணிங்கனாவே தெரியும். ஸோ இது வந்து இன்றைக்கி ஆறு சைஸஸ் நீங்கள் வாங்கும்போது இன்றைக்கி வந்து எண்ட் ஆஃப் the டே ஆஃபரில் நம்ம என்ன கொடுக்க போகிறோம் அப்படின்னா பருப்பு சட்டி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, அதுவும் நம்ம வீடியோஸில் வந்து போட்டிருக்கோம். ஸோ அது வந்து நாலு பீசஸ்ஸுங்க. அது வந்து அப்படியே முற்றிலும் இந்த ஆறு பீசஸ் நீங்கள் வாங்கும்போது அந்த நாலு பீசஸ் வந்து முற்றிலும் இலவசமாக இன்றைக்கி தராங்க. ஸோ இது வந்து குவாலிட்டி வைஸ் சூப்பரான ஒரு குவாலிட்டிங்க. இது வந்து எயிட்டீன் கேஜஸ்ன்னு சொல்லுவாங்க. நான் ஜாயினிங்க, நல்லா ஹெவியான வெயிட்டு. ஸோ நீங்கள் இது இண்டக்ஷன் கேஸில் ரெண்டுலேயுமே வச்சு சமைக்கக்கூடியது தான். ஸோ அதை வந்து முற்றிலும் இலவசம். அதே சமயம் இன்றைக்கி ட்ரை ப்ளேயில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கடாயாக இருக்கட்டும் பாட்டாக இருக்கட்டும் நீங்கள் எது வாங்கினாலும் இன்றைக்கி வந்து saucepan five hundred M L saucepan வந்து உங்களுக்கு முற்றிலும் இலவசங்க. ட்ரை ப்ளேயில் உங்களுக்கு வந்து சாஸ்பேன் வந்து இது வாங்கி நீங்கள் எந்த சைஸஸ் வாங்கினாலும் உங்களுக்கு வந்து அந்த சாஸ்பேன் வந்து முற்றிலும் இலவசம். இதுவும் ட்ரைப்ளே வந்து குவாலிட்டி நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணுறவங்க எல்லாருக்குமே தெரியும். ஸோ உங்களுக்கு தெரிஞ்சதை வந்து தயவுசெய்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா இப்போ நியூவாக வந்து கேட்குறவங்களுக்கு வந்து எங்களால் வந்து டீட்டெயில்ஸ் சொன்னாலும் நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணுறவங்களுக்கு உங்களுக்கு தெரியும் இந்த ப்ராடக்டோட குவாலிட்டி எப்படின்ட்டு. ஸோ அவங்க வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கு வந்து இன்றைக்கி வந்து five hundred M L saucepan வந்து முற்றிலும் இலவசங்க. ட்ரைப்ளேயில் நீங்கள் எந்த ப்ராடக்ட் வாங்கினாலும் உங்களுக்கு வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் சாஸ்பேன் வந்து இலவசமாக கொடுக்குறோம். ஸோ அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து ஏற்கனவே இந்த கொப்பரை போட்டிருக்கோம். இந்த கொப்பரைக்கு வந்து இந்த கஞ்சி டோப்பு, இந்த கஞ்சி டோப்புனால் நீங்கள் உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போது சின்னதாக தெரியுதா என்னன்னு தெரியல. இதனுடைய கெப்பாசிட்டி எல்லாமே நம்ம வந்து சொல்லியிருக்கிறோம். ஸோ இது வந்து அப்படியே உங்களுக்கு முற்றிலும் இலவசங்க. அதே சமயம் இந்த ப்ராடக்ட்டுக்கு மட்டும் இன்றைக்கி வந்து ஏன்னா ஃபைவ் தௌசண்ட்க்கு மேலே இந்த ப்ராடக்ட் வருது. ஸோ இந்த ப்ராடக்ட் வாங்குறவங்களுக்கு வந்து இன்றைக்கி ஃப்ரீ டெலிவரியும் கொடுக்க போகிறோம். ஸோ ஷிப்பிங் இல்லாமல் ஃப்ரீ டெலிவரியாக நம்ம கொடுக்க போகிறோம். ஸோ இந்த ப்ராடக்ட் வந்து வேணுங்கிறவங்க கண்டிப்பாக பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா இந்த ஃப்ரீ ஆஃபர் கூட, இந்த ஃப்ரீ ப்ராடக்ட்டு கூட உங்களுக்கு வந்து ஷிப்பிங்கும் ஃப்ரீயாக நம்ம கொடுக்க போகிறோம் இந்த ப்ராடக்ட்டுக்கு மட்டும். ஸோ இதை அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி ஐயாயிரம் ரூபாய்க்கு மேலே யார் பர்ச்சேஸ் பண்ணாலும் அவங்களுக்கு வந்து முற்றிலும் ஷிப்பிங் வந்து ஃப்ரீங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மல்டி பர்பஸ் ஸ்டோரேஜ் கண்டெய்னர் செட்டுங்க. ஸோ இதுக்கு வந்து இன்றைக்கி நம்ம என்ன ஃப்ரீ ப்ராடக்ட் கொடுக்க போகிறோம் அப்படின்னா இட்லி பாட் தாங்க நம்ம கொடுக்க போகிறோம். இது வந்து நீங்கள் எட்டு குழி இட்லி பாட் வந்து உங்களுக்கு வந்து இந்த ப்ராடக்ட்டுக்கு வந்து முற்றிலும் இலவசங்க. ஸோ இந்த வீடியோஸில் வந்து கவர் ஆகிருக்கிற ப்ராடக்ட்டுக்கு மட்டும் நம்ம ஃப்ரீ ப்ராடக்ட் இல்லைங்க. இன்றைக்கி நீங்கள் எந்த ப்ராடக்ட்டு கேட்டாலும் அதுக்கு என்ன ஃப்ரீ ப்ராடக்ட் இருக்குதுன்னு கேட்டு வாங்கிக்கோங்க. ஏன்னா பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி ஒன் டே ஆஃபர் தான் இது. இன்றைக்கி எந்த எண்ட் ஆஃப் the ஆடி ஆஃபரில் இருக்கிறோம். ஸோ அதனால் என்ன ஃப்ரீ ப்ராடக்ட்டு நான் வந்து கொடுக்குறோனோ அதை வந்து நீங்கள் வாட்ஸ்அப்பில் வந்து டெக்ஸ்ட் பண்ணி கேட்டு வாங்கிக்கோங்க. இதில் வந்து வீடியோவில் கவர் ஆகாத ப்ராடக்ட்டும் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா, இதுக்கு முன்னாடி நம்ம வீடியோஸ் வாட்ச் பண்ணி அதில் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா அந்த ப்ராடக்ட்டுக்கு என்ன ஃப்ரீன்னு கேட்டு வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணி கேட்டு வாங்கிக்கோங்க. ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது டோலாக்கு டப்பான்னு சொல்லுவாங்க. இதில் வந்து சைஸஸ் வந்து மூணு சைஸஸ் இருக்குதுங்க. இதனுடைய கெப்பாசிட்டி எல்லாமே நான் லாங் வீடியோவில் கொடுத்துருக்கேன். இதனுடைய ப்ரைஸும் அதில் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த மூணு பீசஸ் நீங்கள் வாங்கும்போது இன்றைக்கி வந்து இதுக்கு ஃப்ரீ ப்ராடக்ட்டு நம்ம என்ன கொடுக்க போகிறோன்றது வாங்க பார்க்கலாம். இது அதுக்கு முன்னாடி இது வந்து ஒரு நியூ கலெக்ஷன் தாங்க. இது வந்து கண்டெய்னர், நம்ம ஸ்டோரேஜ் கண்டெய்னர் பார்த்துருப்போம், சம்படம்லாம் பார்த்துருப்போம், ஸ்ட்ரைட் மாடலில் இருக்கும். இது வந்து மிடில் மட்டும் பல்ஜிங் ஆகி வந்திருக்குது. So new collection. இந்த கலெக்ஷனுக்கு மூணு பீசஸ் நீங்கள் வாங்கும்போது இது மேட் ஃபினிஷ் உள்ள ஹண்டி டைப் மாடல் சாஸ் பேன் வந்து உங்களுக்கு வந்து ஒன்றரை லிட்ரு முற்றிலும் இலவசங்க. இந்த பாத்திரம் வந்து உங்களுக்கு முற்றிலும் இலவசமாக தரோம். ஸோ அதே சமயம் பார்த்திங்கன்னா இந்த இட்லி பாத்திரம், அதாவது பதினஞ்சு குழி இருபத்தி ஒரு குழி, இது ரெண்டும் நீங்கள் வாங்கும்போது உங்களுக்கு இந்த ப்ராடக்ட்டுக்கு நம்ம இன்றைக்கி என்ன ஃப்ரீ ஆஃபர் கொடுக்க போகிறோம் அப்படின்னா, இண்டோலியத்தில் வந்து பணியாரக்கல் இருக்கு இல்லையா, ஏழு குழி இருக்கும் இல்லையா, அந்த பணியாரக்கல் வந்து இதுக்கு வந்து இலவசமாக நம்ம கொடுக்க போகிறோம். இந்த ரெண்டு சைஸஸில் இட்லி பாட்டில் நீங்கள் எது வாங்கினாலும் இந்த ஏழு குழியுள்ள இண்டோலியக்கல் பணியாரக்கல் வந்து உங்களுக்கு வந்து முற்றிலும் இலவசங்க. வீடியோ இதோட முடியுதுங்க. இந்த வீடியோவில் ஏதாவது கவர் ஆகாத பொருள் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அதுக்கு என்ன ஆஃபர்னு நீங்கள் வாட்ஸ்அப்பில் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து வீடியோஸ் பார்க்க. என்னுடைய ப்ரைஸ் டீட்டெயில் எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா லாங் வீடியோவில் செக் பண்ணி பாருங்கள். அப்படி ஏதாவது ப்ரைஸ் கொடுக்காத ப்ராடக்ட்டுக்கு மட்டும் நான் வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணுங்கள், நான் டீட்டெயில் சொல்கிறேன். ஸோ என்றைக்கு வந்து நியூவாக சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்களா இருக்கட்டும், இல்லை என்னுடைய வீடியோஸ் வந்து லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுறவங்களா இருக்கட்டும், அவங்களாம் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனீங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் கிஃப்ட் கூட இருக்குதுங்க. Okay, thank you.